பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கலைஞர் கனவு இல்ல திட்டம் 2024-25 தொடர்பாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 5 விதமான விஷயங்களை நீங்கள் கவனிக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு இந்த திட்டத்திற்கான விதிமுறைகள் என்ன, ரெண்டாவது இந்த திட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கு ஒரு குழு அமைச்சிருக்காங்க, அந்த குழுவில் எத்தனை பேர் இருக்குன்னா அவங்களுடைய பொறுப்பு என்ன, மூணாவது பார்த்திங்கன்னா கிராம சபை நடத்தி ஒப்புதல் வாங்க சொல்லியிருக்காங்க, இந்த கிராம சபையோட விதிமுறை என்ன, நாலாவது பார்த்திங்கன்னா பயனாளர்களை எப்படி தேர்வு செய்கிறாங்க, அஞ்சாவது பார்த்திங்கன்னா இந்த திட்டம் தொடர்பான விவரங்களை நம்ம RTI மூலம் கேட்க முடியுமா. இந்த ஒரு 5 விதமான தகவல்களை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன் வந்து நம்ம இதை பேச வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கிராமப்புறங்களில் வீடு இல்லாத நபர்கள் எத்தனை பேர் இருக்காங்க. ஆனாலும் குடிசை வீடுகளை வாழ்கிறவங்களுக்கு இந்த திட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி 2030க்குள்ளே 8 லட்சம் வீடுகள் கட்டி கொடுக்க போகிறோம் அப்படின்னு இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வருடத்தில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சம் வீடுகள், அதாவது 2024-25க்கு 1 லட்சம் வீடுகள் வந்து அலோகேஷன் பண்ணியிருக்காங்க. அதற்கான நிதி பார்த்திங்கன்னா 3100 கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சுட்டாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்திற்கான விதிமுறை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா ஒரு நிலம் தேவைப்படுது. இந்த நிலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அரசுக்கு சொந்தமான நிலம் இருக்குது, தனிநபருக்கு சொந்தமான பட்டா நிலம் இருக்குது, விவசாய நிலம் இருக்குது. இப்படிப்பட்ட நிலங்களில் எந்த நிலத்தில் இந்த வீடு கட்டி கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கூரை வீடு நீங்கள் வந்து வாழ்கிறீங்க, அந்த கூரை வீட்டு உங்களுடைய சொந்த பட்டா நிலத்தில் இருக்குது அப்படின்னா அந்த கூரை வீட்டை அகற்றிட்டு அந்த பட்டா நிலத்தில் அதே இடத்துல உங்களுக்கு அந்த வீடு கட்டி கொடுக்குறதுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. அதுதான் வந்து விதிமுறை. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புறம்போக்கு இடத்துல இருக்குது வீடு, நாங்கள் ரொம்ப நாளாக வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லுவீங்க அப்படின்னா, நீங்கள் வருவாய்த்துறைக்கிட்ட போயிட்டு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சேபனை இல்லை, தடையின்மை சான்று வாங்கி நீங்கள் கொடுத்தீங்கன்னா வீடு கட்டலாம். இந்த 2 விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு 3,10,000 ரூபா கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. இந்த வீட்டோட அமைப்பு பார்த்திங்கன்னா 300 ஸ்கொயர் ஃபீட்டில் காங்கிரீட் வீடு, பாக்கி 60 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து நீங்கள் விருப்பம்படியான ஒரு கூரையை வந்து நீங்கள் அமைச்சிக்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த வீடோட பரப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 360 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கட்டி கொடுப்பாங்க. இந்த வீடு கட்டுவதற்கான விதிமுறை தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ புறம்போக்கு இடம் இருக்குது, அந்த புறம்போக்கு இடத்த வந்து எங்களுக்கு கொடுத்து அதில் வீடு கட்டி தருவாங்கன்னா அதில் வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி ஒரு விவசாய நிலம் இருக்குது, இந்த விவசாய நிலத்தை வந்து குடியிருப்பு நிலமாக வந்து எங்களுக்கு மாற்றி வீடு கட்டி தருவாங்களா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. பட்டா வச்சுருக்கிறவங்க, பட்டாவில் குடிசை வீடு கட்டியிருக்கவங்களுக்கு 100% இதில் வீடு உண்டு. பட்டா இல்லாமல் புறம்போக்கு நிலத்தில் குடிசை வீடு கட்டியிருக்கவங்க வருவாய்த்துறைக்கிட்ட வந்து சான்று வாங்கி கொண்டு கொடுத்தா அவங்களுக்கு வீடு கட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு விதிமுறை இதுதான். சரி, இந்த நபர்களை தேர்வு செய்வதற்கு, பயனாளிகளை தேர்வு செய்வதற்கு ஒரு குழு அமைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழுவில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் இருக்கார், ஜூனியர் இன்ஜினியர் ஜேஇ வந்து இருக்கார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓவர்சியர் வந்து இருக்கார், கிராம ஊராட்சி தலைவர் இருக்கார், கிராம வார்டு உறுப்பினர்கள் ஒருத்தர் இருப்பாங்க. ஸோ ஒரு 5 பேர் கொண்ட குழு அமைச்சிருக்காங்க. இவங்க ஒவ்வொரு கிராம ஊராட்சியையும் ஆய்வு செய்து அந்த கிராம ஊராட்சிக்குள்ளே குடிசை வீடுகள் இருந்தால் அந்த குடிசை வீடுகள் யாருடையது, யார் பேரில் இருக்குது, இந்த இடம் யார் பேரில் இருக்குது, உண்மையிலே உங்களுக்கு வந்து வீடு கொடுப்பதற்கு தகுதி உள்ளவர்கள் தானா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தன் குடிசை வீட்டில் வாழ்ந்துட்டு இருப்பான், அவனுக்கு சொந்தமான வீடு பெரிய வீடு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். இதை வந்து தற்சமயம் வந்து வாழ்ந்துட்டு இருப்பான். ஸோ அப்படி வாழ்கிறாங்களா அப்படிங்கிற ஆய்வு பண்ணி உண்மையிலே இவங்களுக்கு இந்த ஒரு வீடு தான் இருக்குது, இவங்க இந்த குடிசை வீட்டில் வாழ்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கெடுப்பை இந்த 5 பேரும் தான் தீர்மானிக்கிறாங்க. இந்த 5 பேர் அவங்களுக்குள்ள கன்சல்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பட்டியலை வந்து ரெடி பண்ணுறாங்க. இந்த பட்டியலை கடந்த 25ஆம் தேதியை ரெடி பண்ணி முடிச்சிருக்கணும் அரசு சொல்லிருச்சு. ஆகவே பட்டியல் எல்லா கிராம ஊராட்சியிலும் ரெடி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். 28ஆம் தேதியிலேருந்து இந்த பட்டியலை ஒப்புதலுக்கு செய்வதற்கு கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சில கிராம ஊராட்சிகளில் 2ஆம் தேதி நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்று மதுரையில் பார்த்தேன், ஒரு பஞ்சாயத்தில் கிராம சபை கூட்டம் நடந்ததாக சொல்லப்படுது. ஆனால் அது முறையாக நடக்கலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்துச்சு, அதை நான் பார்த்தேன். ஸோ இப்படி பல மாவட்டங்களில் அந்த மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு முன்னாடி இந்த கிராம சபை கூட்டம் நடக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ ஓகே, இப்போ இந்த கிராம சபை மூணாவது நம்ம பாயிண்ட் என்ன பார்க்குறோம், கிராம சபை. கிராம சபையோடைய விதிமுறை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராம சபை நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே மக்களுக்கு வந்து தண்டோரா கொடுக்கணும், இல்லைன்னா ஒலிபெருக்கி மூலம் வந்து தகவல் தெரிவிக்கணும், அப்படி இல்லைன்னா நோட்டீஸ் அடித்து ஒட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே விதிமுறை இருக்குது. இதை செய்யாமல் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராம சபைங்கிற பேரில் கூட்டி ஒரு 10 பேரை மட்டும் வர வச்சு அதில் என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்களே அந்த தீர்மானத்தை இந்த பட்டியலை வந்து தயார் பண்ணாங்களே, யார் யாரெல்லாம் பயனாளர் அப்படின்னு சொல்லி தயார் பண்ணாங்களா, இந்த பட்டியலை வந்து அங்கே ஒப்புதலுக்கு வச்சு அவங்களே என்ன விருப்பப்பட்ட நபர்களுக்கு வீட்டு வீட்டுக்கு போய் நோட்டை கொண்டு போய் கொடுத்து அந்த தீர்மானத்தை வந்து நிறைவேற்றி இங்கே வந்து பட்டியல் வந்து மக்களுடைய பார்வைக்கு வைத்தாயிட்டு கிராம சபை முடிஞ்சுன்னு சொல்லி அறிக்கை சப்மிட் பண்ணுறாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள் பெருமளவில் இருக்குது. இதுவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி நடக்காமல் இருக்கிறதுக்கு கிராம சபையில் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 500 பேர் கொண்ட கிராம சபையில் குறைஞ்சபட்சம் 50 பேராவது இந்த கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கணும். அந்த விதிமுறையே இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கடலூர் மாவட்டம் இந்த 28ஆம் தேதி கிராம சபை நடத்துவதற்கான ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லா அரசாணையும் மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதாவது வந்து பொது இடத்துல தான் இந்த கிராம சபை கூட்டம் நடத்தணும், தனியார் கட்டடங்கள் நடக்கக்கூடாது. அதே மாதிரி மத வழிபாடு நடத்தக்கூடிய இடங்களில் கோவிலோ மசூதியோ சர்ச்சோ இந்த மாதிரி இடங்கள் நடத்தக்கூடாது. அரசுக்கு சொந்தமான இடங்கள்ல இல்லாட்டி பொது வெளியில் தான் இந்த கிராம சபை கூட்டம் நடத்தணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு கிராம சபை கூட்டம் நடத்துறதுக்கு 5000 ரூபா வந்து தற்போது வந்து அரசு வந்து உயர்த்திருக்காங்க, தொகையை வந்து உயர்த்திருக்காங்க. அது சம்மந்தமாக சொல்லியிருப்பாங்க. குறைவன் வரம்பு சம்மந்தமாக சொல்லியிருப்பாங்க. ஸோ இத்தனை விதிமுறைகளுக்கும் உட்பட்டு தான் இந்த கிராம சபை கூட்டம் என்பது நடத்தப்படும். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்பெஷல் கிராம சபை அப்படிங்கிறதுனால 3 நாட்களுக்குள்ளே அறிவிப்பு பாஸ் பண்ணி மேக்சிமம் வந்து குறைஞ்சபட்சம் 25ஆம் தேதியே பட்டியல் ரெடி பண்ணி வைக்க சொல்லிட்டாங்க.
15ஆம் தேதியே இதை குறித்தான அறிவிப்பு ஊரக வளர்ச்சித்துறை வெளியிட்டுட்டாங்க. அப்படிங்கிற போது நம்ம ஏரியாவில் கண்டிப்பாக கிராம சபை நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. ஆக மொத்தத்தில் மக்கள் மத்தியில் இந்த கிராம சபை குறித்து விழிப்புணர்வு கடத்தியிருக்கணும். பட் அப்படி கடத்தலை அப்படின்னா கிராம சபையில் மக்கள் வந்து இந்த விதிமுறைகளை ஏன் பின்பற்றவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்கள் முன்வைக்க முடியும். அப்போ இந்த விதிமுறைகளை நாம் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த விதிமுறைகள் தொடர்பாக உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கடலூர் மாவட்டம் இந்த 28ஆம் தேதி நேற்று வந்து கிராம சபையை வெளியிடுவது தொடர்பாக நடத்துவது தொடர்பாக ஒரு அஜெண்டா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் அந்த விதிமுறையெல்லாம் சொல்லியிருக்காங்க, வேணா பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு வருடமும் அரசு வெளியிடக்கூடிய அந்த கிராம சபையெல்லாம் வரும்போதெல்லாம் வெளியிடக்கூடிய அந்த அஜெண்டாவிலேயே வந்து அதை பொறுத்த அரசாணைகள், அது விதிமுறைகள் எல்லாமே போட்டிருப்பாங்க. உறவுகள் படித்து தெரிந்து கொள்ளுங்கள். நாலாவது என்னென்னா பயனாளர் தேர்வு. இந்த பயனாளர் தேர்வு யார் தேர்வு பண்ணாங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிட்டேன். இந்த 5 நபர்கள், அந்த குழுவில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் பயனாளர்களை தேர்வு செய்கிறாங்க. சரி, யார் யார் இந்த பயனாளர்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கட்டாயம் கிராம சபை கூட்டத்துக்கு நீங்கள் போயிருந்துருக்கணும். கட்டாயம் கிராம சபை கூட்டத்துக்கு போயிருந்தால் தான் இந்த பயனாளர்கள் யார் யார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வருகிற 2ஆம் தேதி நிறைய மாவட்டங்களில் கிராம சபை கூட்டம் நடக்க இருக்குது, ஜூலை மாதம் 2ஆம் தேதி. ஸோ நீங்கள் இந்த கிராம சபை கூட்டத்தை நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் போய் கலந்துக்கிட்டால் மட்டும்தான் இந்த பயனாளர்கள் யார் யார் தேர்வு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அப்போ பயனாளர்கள் யார் உங்கள் கிராம ஊராட்சியில் உங்களுக்கே தெரியும். உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கவங்களா இருப்பாங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. உங்கள் ஊரில் இப்போ எங்கள் கிராம ஊராட்சி எடுத்துங்க, எங்கள் கிராம ஊராட்சியில் உண்மையில குடிசை வீடு இல்லைன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். அப்போ குடிசை வீடு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை சப்மிட் பண்ணுறதுக்கு நம்மளால் எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது. ஏன்னா குடிசை வீடு கிடையாது. ஏன்னா ரூல் என்ன, குடிசை வீடை தான் காங்கிரீட் வீடாக மாற்றுறதுக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் குடிசை வீடுகளை காங்கிரீட் வீடுகளாக மாற்றுறதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ குடிசை வீடு இல்லைங்கிற போது ஏன் குடிசை வீடு இல்லை, நீங்கள் மற்றவங்களுக்கு வீடு கொடுத்தாங்கன்னு நம்ம கேட்க முடியாது. ஏன்னா அது ரூலை பிரேக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி ஒவ்வொரு ஊராட்சியிலையும் உங்களுக்கு தெரியும் யார் குடிசை வீட்டில் வாழ்கிறா, யார் பெரிய வீட்டில். அதே மாதிரி குடிசை வீட்டில் வாழ்கிறவன் இன்னொரு வீடு வச்சிருக்கேன் அப்படிங்கிற பேர், அவரோட பேர் அந்த பட்டியலில் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ அந்த பட்டியலை கவனிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். பயனாளர் தேர்வு பட்டியலை பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. ஆகவே கிராம ஊராட்சி கூட்டம் கூடும்போது, கிராம சபை கூட்டும்போது இந்த பட்டியலை நீங்கள் முதல்ல அவங்க முன்னாடி வைக்க சொல்லி அந்த பட்டியலை இளைஞர்கள், சமூக ஆர்வலர்கள், RTI ஆர்வலர்கள் கண்டிப்பாக அந்த பட்டியலை நீங்கள் செக் பண்ணிவிட்டு சரியான பயனாளிகளுக்கு இந்த திட்டத்தை பெற்றுக் கொடுங்க. ஒருவேளை உங்கள் ஊர்லேயே உண்மையிலே வறுமை கோட்டு கீழே இருக்கவங்க, குடிசை வீட்டில் இருக்கிறவங்களோட பேர் அதில் வரலை அப்படின்னா அப்செக்ஷன் தெரிவித்து அந்த பேர் அதில் சேர்த்து அவங்களுக்கு வீடு பெற்றுக் கொடுக்க நீங்கள் முயற்சிக்கலாம். ஓகே, அஞ்சாவது, இந்த திட்டம் தொடர்பான RTI நம்ம முன்னெடுக்க முடியுமா? RTIயில் இந்த திட்டம் தொடர்பாக நம்ம ஏதாவது கேள்வி கேட்க முடியுமானா தாராளமாக கேட்கலாம். இது அரசு கொண்டு வருகிற, அரசு செயல்படுத்தக்கூடிய ஒரு திட்டம் தான். அந்த திட்டத்தை குறித்து நம்ம RTI மூலம் கேட்க முடியும். ஸோ RTIயில் என்னென்ன கேட்கலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய திருநெல்வேலியை சேர்ந்த சிஎம்எல் ஜான்சன் அந்த யூடியூப் சேனலை பார்த்துருப்பீங்க, அன்புக்குரிய நண்பர், அவர் ஒரு RTI create பண்ணியிருக்காரு. அந்த RTIயோட PDF model வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி கூட நீங்கள் என்ன செய்யலாம்னா, கிராம சபை முடியட்டும், 2ஆம் தேதி முடியட்டும், இந்த 2ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் என்னென்னலாம் கேட்க விரும்புகிறீங்களோ அந்த RTI மாடலை பயன்படுத்தி நீங்கள் தாராளமாக நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழுவில் 5 நபர் இருக்கணும்னு சொல்லி விதிமுறை சொல்லுது. ஆகவே இந்த குழுவில் எங்கே வட்டாரத்தில் யார் யார் அவங்களோட பேர், அவங்களோட பதவி, இந்த 5 பேர் குழுவில் இருக்கக்கூடிய நபர்களுடைய பதவி மற்றும் பெயர்கள் சம்மந்தமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வி எழுப்பலாம். அதே மாதிரி கிராம சபை என்னைக்கு நடந்துச்சு, கிராம சபையில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க, விதிமுறைப்படி தான் நடந்ததா, இதெல்லாம் ஆர்டிஐயில் கேட்கலாம். அதே மாதிரி பயனாளர் தேர்வு எத்தனை பேர் தேர்வு பண்ணிங்க, பயனாளர் பட்டியல் கொடுங்க அப்படின்னு தாராளமாக கேட்கலாம். இதெல்லாம் ஆர்டிஐயில் வந்து கட்டாயமாக நம்ம முன் வச்சு கேட்கலாம். ஒரு திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கு முன்னாடி நாம் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் இத்தனை இருக்குது. இதெல்லாம் கவனிக்காமல் இந்த திட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம உட்காந்து கேள்வி கேட்டுட்டு இருப்பதில் எந்த விதமான லாஜிக்கும் இல்லை. வருமுன் காப்போம் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆகவே வருமுன் காக்கணும் அப்படின்னா சமூக ஆர்வலர்கள் கட்டாயம் நீங்கள் இதை செய்யுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து அதிக அளவில் யாருமே வந்து ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி இருக்கிற மீடியாஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க எங்கெங்கேயோ அவங்க ஜாப்பை பார்த்து போயிட்டுருக்காங்க. ஸோ மக்கள் உண்மையிலே பயன்பெறணும், மக்கள் உண்மையிலே விழிப்படையணும், கவர்மெண்ட் பணம் கண்டிப்பாக மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் நம்ம சேனல் வந்து செயல்பட்டுட்டு இருக்கு உண்மையை. ஸோ நீங்களும் இதில் பயன்பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். பார்க்குற உறவுகள் நிச்சயம் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய குடிசை வீட்டில் வாழக்கூடிய எண்ணற்ற மக்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இந்த கலைஞர் கனவு இல்ல திட்டம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்துக்கு எவ்வளவு வீடு கொடுத்துருக்காங்கிற பட்டியல் வெளியிட்டிருக்காங்க, இதோட ரூல்ஸ் ரெகுலேஷன் நான் சொன்ன அந்த விதிமுறை இது வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து அரசு வெளியிட்ட தகவல்கள் எல்லாமே பிடிஎஃபாகவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்ற மக்களுக்கும் இதை விழிப்புணர்வாக கடத்துங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.